Hi friends, welcome back to Jasvik creations. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா varisai plate, aarathi plate, அதுக்கப்புறம் ரிங் மாற்றும் போது யூஸ் பண்ணுற plates எல்லாமே தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. plates எல்லாம் நான் ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். அதோட ப்ரைஸஸுமே நான் டிஸ்பிளேயில் கொடுக்குறேன். இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக கிராண்டாக இருந்தது. இது எல்லாமே varisai plate தான். கல்யாணத்துக்கு இப்போல்லாம் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி plates தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ அது அதுக்கான வீடியோவை நான் போட்டேன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால போட்டேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா different sizes of plates two hundred, two fifty, three hundred இந்த ரேஞ்சஸ் இது ப்ரைஸஸ் எல்லாம். அதாவது அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ். அதுலேயே நிறைய இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்லேயுமே நிறைய இருக்குது. எல்லாமே அதே ப்ரைஸ் ரேஞ்ச் தான். சின்னது வந்து டூ ஹண்ட்ரட், நடுவில் இருக்கிறது டூ ஃபிஃப்டி, பெருசு வந்து த்ரீ ஃபிஃப்டி. உள்ளே பார்த்தீங்கன்னா வெல்வெட் கிளாத் தான் கொடுத்துருக்காங்க. வெளியில் வந்து ஃபுல்லாகவே பேர்ல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து உட்டன் பேஸு, உட்டில் செஞ்ச மாதிரி பிளேட்டு, அதனால இந்த ப்ரைஸு. இதுலேயே கம்மி விலையும் இருக்குது, அதையும் நான் காமிக்கிறேன். அதுலேயே இன்னொரு சைஸ், இது இன்னொரு ஷேப். இது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இப்போ வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க varisai பிளேட்ஸ்லாம் வைக்கிறதுக்கு. இந்த வீடியோஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக, அதனால தான் நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணேன். இதுவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கைப்பிடி வச்ச மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஒன்று ரெண்டு தான் நான் இதில் காமிச்சிருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ரேஞ்சஸ் தான். இது வந்து முன்னாடி பார்த்ததுலேயே நல்லா ஒரு பெரிய பிளேட். இது ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்குது. ஃபுல்லாகவே ரொம்பவே பர்ஃபெக்டான ஒர்க் பண்ணியிருக்காங்க. த்ரீ டுவெண்ட்டி இதோட ப்ரைஸு. கண்டிப்பாக வர்த்து தான் இந்த ப்ரைஸ்க்கு. இது அதில் இன்னொரு கலர் இது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸுமே இருக்குது. லோ லோ ப்ரைஸஸில் ஹண்ட்ரட்லேருந்து ஒன் ஃபிஃப்டி இதெல்லாம். இது வந்து டூ ஃபிஃப்டி, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது வந்து ஹண்ட்ரட் தான். இதுவுமே அதே ப்ரைஸ் ரேஞ்சஸ் தான். அதிலே பெருசு பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ரேஞ்சஸ். இதில் நாலு கலர் இருக்குது மொத்தமாக, ப்ளூ, பிங்க் எல்லாமே சேர்த்து. இது வந்து டூ ஹண்ட்ரட் தான், அதே மாதிரி தான் இதுவும் varisai plate தான். இது வந்து ஒரு நெஸ்ட் மாதிரி இருக்க plates, ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு அசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோர் ஹண்ட்ரட் இதோட இதோட ப்ரைஸு. இதில் சின்ன சின்ன plates டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஃபார்ட்டி ருபீஸ் வரைக்கும் இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ காமிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ். அதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஒரு நாலஞ்சு காமிச்சிருக்கேன் நான். இது எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
பிளாஸ்டிக் பேஸ் தான் எல்லாமே. இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட், நல்ல பெரிய சைஸ் இது ஹண்ட்ரட் ருபீஸ் இதெல்லாம். இதில் கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டு கலருமே இருக்குது. நல்லா டெப்த்தாகவும் இருக்குது. ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு பண்ணும்போது ரொம்ப அட்ராக்டிவாக அழகாக இருக்கும் varisai பிளேட்க்கு. இது ரொம்பவே ஸ்டர்டியாக இருந்தது. ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நம்ம வீட்டில் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு கூட இந்த மாதிரி ப்ளே plates ட்ரேஸ் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இருக்கும் டைனிங் டேபிளில். கிச்சன்லேயுமே ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஒரு ஹார்ட் இன் ஷேப், இது ஹண்ட்ரட் ருபீஸ். எல்லாமே நல்ல குவாலிட்டியில் தான் இருந்தது. இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது பர்ஃபெக்டாக இருக்கும் டைனிங் டேபிளுக்கெல்லாம், ரிட்டன் கிஃப்ட்டுக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நெஸ்ட் மாதிரி இருக்குது. இதில் வந்து ரெண்டு சைஸ் இருந்துச்சு. சின்னது வந்து டூ ஃபிஃப்டி, அதுலேயே கொஞ்சம் பெருசு வந்து த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சஸ் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து வரிசைக்கு வைக்கிற வைக்கிற ஐட்டம்ஸ்ன்னு தான் சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளவர் வாஷு, அப்புறம் அனிமல்ஸ் நிறையா, அந்த மாதிரி நிறைய இருந்தது. இந்த மாதிரி பல்லாக்கெலாம் கூட இருந்தது. அதோட ப்ரைஸ் ரேஞ்சஸும் சொல்லியிருக்கேன். ரொம்ப ஹெவியாக இருந்தது, அழகாக இருக்கும் கிராண்ட் வெட்டிங்க்கெல்லாம். அப்புறம் இந்த மாதிரி பொம்மைங்கெல்லாம் வைப்பாங்கள்ல, அது கூட இருந்தது. இதிலே ரெண்டு மூணு சைஸஸ் வச்சுருந்தாங்க. நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து வெட்டிங்க்கு, என்கேஜ்மெண்ட்க்கு ரிங் மாற்றுவோம் இல்லையா, அப்போ வாங் வைக்கிறதுக்கான plates தான் இதெல்லாம். ரெண்டு ரிங் ட்ரேயோடு வருது பாருங்கள். ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் தான். ரொம்பவே அஃபோர்டபுள் தான் கண்டிப்பாக. ஏன்னா மெட்டீரியல் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதுவும் அதம் அதே மாதிரி ரிங் பிளேட் தான். அந்த ஹாட்டின் ஷேப்பில் இருக்குல்ல, அதுதான் வந்து ரிங் பாக்ஸு. ஸோ அதுக்குள்ளே ரிங் வைக்கிற மாதிரி இருக்கும். மேலே வந்து ஒரு கப்புள்ஸ் நிக் நிற்கிற மாதிரி ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஒரு நாலஞ்சு நான் காமிச்சிருக்கேன். இது இன்னொன்று. இது கொஞ்சம் டெக்கர் கம்மியாக இருக்கிறதுனால seven hundred, five hundred, three ஹண்ட்ரட்லாம் கூட இருக்குது ரிங் plates. இது வந்து சிங்கிள் ரிங் இருக்கா மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட். இது இந்த பாக்ஸே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த மெட்டீரியல் மேக்னெட்டிக் டைப் தான். இது பார்த்திங்கன்னா கேண்டிலோட வருது. அந்த கேண்டில் வந்து பேட்ரியோட வரும். நம்ம லைட் பண்ணிக்கலாம். ஸ்விட்ச் மாதிரி கீழே இருக்கும். அதை நம்ம ஆன் பண்ணோன்னா லைட் எரியும் பாருங்கள் இந்த மாதிரி.
ஸோ ரொம்பவே அழகாக டீசெண்டாக ப்ரெசென்ட் பண்ணலாம். எல்லாத்துலேயுமே மேக்னெட்டிக் ஹோ மேக்னெட்டிக்கோடு தான் வருது அந்த கேப்பு. இது ரொம்ப சூப்பராக இருந்தது. கீழே பார்த்திங்கன்னா மார்பிள் ஃபினிஷ் மாதிரி இருந்தது. ரொம்ப ஹெவியாகவும் இருந்தது, ஒரு மாதிரி கிளாஸியாக இருந்தது. அப்புறம் இதை பார்த்திங்கன்னா ஒயிட் கோல்டு ஒயிட் மெட்டல் அப்படின்னு சொன்னாங்க. சில்வர் மாதிரியே இருக்கும், ஆனால் சில்வர் கிடையாது. இந்த அப்படியே இந்த செட்டு வந்து தௌசண்ட் ருபீஸ். ஸோ சில்வருக்கு பதிலாக இது யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய return gifts வச்சுருந்தாங்க. நான் இன்னொரு வீடியோவில் அது எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு சிலது மட்டும் காமிச்சிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரியல் கோகோனட்டை இந்த மாதிரி மேலே வந்து டெக்கர் பண்ணி வச்சுருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி இதோட ப்ரைஸு. ஒன் இயர் வரைக்கும் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அந்த கோகோனட். அப்புறம் இந்த மாதிரி நிறைய ஆர்த்தி பிளேட்ஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. எல்லாமே மெட்டல் தான், ரொம்ப ஹெவியாக இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் கம்மியான ஒர்க் வச்ச மாதிரி. அதே தான் இதுவும். இல்லை த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி தான். இது வந்து த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக. Two fifty ranges, two fifty three hundred அந்த ரேஞ்சஸ் இது. இது ரொம்ப ஹெவியாக இருந்தது, ரொம்ப ஹெவி ஒர்க்காக இருந்தது. இதுவும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்ஸ் வச்சுருக்காங்க. பாக்ஸு அந்த மாதிரி நிறைய. இது பார்த்திங்கன்னா சீட் பீடில் பண்ணியிருக்காங்க. இந்த சுகர் பீட் சொல்லுவாங்களே அந்த இதில். இதுவும் த்ரெட் ஒர்க் மாதிரி இருக்க ஒரு மெட்டீரியல் தான். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருந்தது. பிராஸ் இருக்கு இல்லையா, அந்த மெட்டீரியல் தான். சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கண்டிப்பாக இது ஒர்த்து, செம்மையாக இருந்தது அது. அப்புறம் இந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட். வெறும் அந்த தேங்காய் மட்டும் மேலே இருக்கிறது வந்து த்ரீ ஹண்ட்ரட் கூட வச்சுருந்தாங்க. கலசம் மாதிரி யூஸ் பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரி இது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.